மதுரையில நடந்த 37வது திருவிளையாடல் புராணத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ராஜேந்திர பாண்டியனது பேரன் ராஜகம்பீரன், அவனுடைய பேரன் புருகூத சித்து பாண்டியன், இந்திரனையே ஜெயித்தவன். அவனுடைய பேரன் சுந்தரேசபத சேகரன். இவனுடைய காலத்துல சோழ நாட்டை ஆண்டவன் சகஸ்ரைக துரங்கமன், அதாவது 1000 பேருக்கு ஒருவன் என்று பொருள். அவனிடம் எண்ணிலடங்காத மிக பெரும் படை இருந்தது. அவன் பாண்டிய நாட்டை ஜெயிக்க எண்ணி படையுடன் வந்தான். பாண்டிய நாட்டுடைய படையோ மிக சிறிது. அவன் நேரா சுந்தரமூர்த்தி ஆலயத்துக்கு போனான். தெய்வ பலத்தையே பெரிதாக எண்ணி இருக்கின்றவன் பாண்டியன். யான் 10 தேர்களும் 100 யானைகளும் 1000 புரவிகளும் 16,000 காலாட்களும் மட்டுமே கொண்டு யுத்தக்களம் செல்கின்றேன். நீர் எந்த விதத்தில் எனக்கு உதவுவீர் என்று எனக்கு தெரியாது என்று பிரார்த்தித்து விட்டு அப்படியே போகலான்னு இருந்தான். அப்பந்தான் அவனுக்கு ஒரு அசரீதி ஒலித்தது, நீ அஞ்சற்க என்று. மன்னன் மகிழ்ச்சியுடன் போர்க்களம் சென்றான். என்ன அதிசயம் பாருங்க! இறைவனுடைய திருவருளால் சிறிய பாண்டியனுடைய படை கண்களுக்கு கடல் போல விரிந்து காணப்பட்டது. இத்தனை பெரிய படை இவர்களுக்கு ஏது என சோழன் படை குழம்பியது. பிரம்மாண்டமான சோழனுடைய படை சிறியதாக தெரிஞ்சது. இந்த படையை வைத்துக் கொண்டா இத்தனை நாள் பூச்சி காட்டினான் என்று பாண்டியன் அந்த சோழனுடைய படையோடு போரிட தொடங்கினான். சோழன் சினம் கண்டு போருக்கு முன்னாடி வந்து நின்னான். 1000 புரவி வீரர்களை ஒரே சமயத்துல வெல்லக்கூடிய சோழன் முழு வேகத்துடன் முன்னாடி வந்து பாண்டியன் முன்னாடி நின்னான். பாண்டியன் மனம் கலங்கி நின்னான். அப்பந்தான் நம்முடைய கடம்பவனநாதர் சிவந்த கண்களுடனும் கரு நிறத்தவராய் வேதமாகிற குதிரை மீது ஏறிக்கொண்டு வேட உருக்கொண்டு கையில் வேலோடு விரைந்து வந்தார். இருவரும் சண்டையிட்டது மிக பயங்கரமா இருந்துச்சு. விரைவில் சோழன் புறமுதுகு காட்டி ஓடினான். அப்போது ஈசனும் மறைந்தார். பாண்டியனும் சோழனும் பயங்கரமா சண்டை போட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிக்கல, வெகு தூரம் போனாங்க. ஒரு ஆழமான மடு, படையுடன் பாண்டியன் அதில் விழுந்து விட்டான். இறைவனுடைய கருணையினால் அந்த பள்ளத்திலிருந்து மீண்டு வந்தான். சோழனுடைய படையும் அங்கே விழுந்து சோழனும் அவனுடைய படைகளும் அங்கேயே மாண்டு விட்டனர். பகை முடிந்து பாண்டியன் எஞ்சியிருந்த சோழ படைகளோடு அரண்மனை சேர்ந்து ஆலவாயரை துதித்து நிம்மதியாக அரசாண்டான். இந்த 37வது திருவிளையாடல் புராணத்தை படிப்பவருக்கு கல்வியும் செல்வமும் வீரமும் மிகுந்து காணப்படுவார்கள்.